சிவாய நம. இன்னைக்கு பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவ தத்துவத்தில் மிச்சம் இருக்கிற இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். முதல்ல முதல்ல வந்து அஞ்சு சிவ தத்துவங்கள்: சிவன், சக்தி, சதாசிவம், ஈஸ்வரன், அப்புறமா வந்துட்டு சுத்த வித்தை. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிவன் சக்தி முதல்ல வராங்க, அப்புறமா வந்து சதாசிவத்தில் வந்துட்டு இடம் தோன்றுறது, அதுக்கப்புறம் மறைத்தல் வருது, முத்தொழில்கள் பண்ணுறதுக்கான கடவுளர்கள் வந்து இங்கே தோன்றுறாங்க. அடுத்த தத்துவங்கள் வந்து வித்யா தத்துவம். ஏழு வித்யா தத்துவத்தில் வந்துட்டு நம்ம வினைகள் தோன்றினது. அது குறிப்பிட்ட காலத்தில் அந்த வினைகளை முடிக்கிறதுக்காக கால தத்துவங்கள் தோன்றியது. அப்புறம் அந்த உயிருக்கு தேவையான இச்சை, அறிவு இதெல்லாம் புகற்றப்படுது. இப்போ வந்து ஆன்மாவுக்கு வந்து ஒரு சட்டை போட்ட மாதிரி ஆயிடும். அடுத்து ஆன்மா இயங்குவதற்காக பிராகிருதி மாயை வந்து தோன்றப்படுது. இப்போ பேலன்ஸ் இருக்கிற இருபத்தி நாலு தத்துவங்கள் பார்க்கலாம். இது வந்து இந்த பிராகிருதி மாயையில தான் வந்து தோன்றுது. சிவதத்துவங்கள் ஐந்தும் சுத்த மாயையில் தோன்றுச்சு. வித்யா தத்துவங்கள் ஏழும் அசுத்த மாயையில் வந்தது. இந்த இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்களும் வந்து பிராகிருதி மாயையில் வந்து தோன்றுது. பிராகிருதி மாயைங்கிறது வந்து ஒரு ஜடப்பொருள். அது அதனால இங்கே தோன்றின எல்லா தத்துவமே வந்து ஒரு ஜடப்பொருளில் தான் வந்து இருக்குது. இதுவும் ஒரு ஜடம்தான். இப்போ இந்த இந்த பிராகிருதி பிராகிருதி மாயையில் வந்து இந்த ஆன்மா வந்து அதோட வினை பலன்களை வந்து பயன்களை வந்து அனுபவிக்க போகுது. அதற்காக வந்து இப்போ முதல்ல வந்து பஞ்சபூதங்கள் வந்து தோன்றுது. இந்த உடலும் பஞ்சபூதங்கள்னால ஆனது தான். நீர், நெரு நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம். அதே மாதிரி இந்த உலகமும் பஞ்சபூதங்கள்னால அது இயங்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த உடல் வந்து செயல்படுவதற்காக அஞ்சு கண்மேந்திரியங்கள் வந்து தோன்றுது. கை, கால், பேச்சு, உணவு செரிமானம் ஆகிறதுக்காக எருவாய், அதுக்கப்புறம் ரீப்ரொடக்ஷன் ஆகிறதுக்காக கருவாய் தோன்றியது. அடுத்து வந்து அறிவு செயல்படுவதற்காக அஞ்சு ஞானேந்திரியங்கள் வந்து தோணுது. கண், காது, மூக்கு, வாய், செவி. இங்கே வந்து உறுப்புகள் மட்டும்தான் இருக்குது. அதோடைய செயல்பாடுகள் வந்து இன்னும் தோன்ற ஆரம்பிக்கலை. அடுத்து வந்துட்டு அஞ்சு தன்மாத்திரைகள். இது வந்து அந்த முத பார்த்த அஞ்சு ஞானேந்திரியங்களோட செயல்பாடுகள். ஒளி பார்க்கறது, ஓசை, நாற்றம், சுவை, ஊறு, இந்த அஞ்சு தன்மாத்திரைகள் தோன்றுது. அடுத்து வந்து நாலு அந்த கரணங்கள் வந்து தோணுது. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். மனம்ங்கிறது வந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனோ டீட்டெயில்ஸோ வந்து கலெக்ட் பண்ணுது. இப்போ ஒரு ஆப்பிள் பழம் இருக்குதுன்னா, நான் வந்து இங்கே ஒன்று பார்க்குறேன், இது இப்படி இருக்குது, சிகப்பாக இருக்குது, உருண்டையாக இருக்குது அப்படின்ட்டு மனம் வந்து உள்ளே வந்து இன்ஃபர்மேஷனை வந்து அனுப்புது. சித்தம் என்ன பண்ணுன்னா, சித்தத்தில் வந்துட்டு இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ நம்ம குழந்தையா இருக்கிறப்பே சொல்லியிருப்பாங்க, ஆப்பிள்னால் ரெட்டு கலரில் இருக்கும், உருண்டையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மனம் வந்துட்டு முதல்ல வந்து இன்ஃபர்மேஷனை பார்க்குது. சித்தம் வந்து குழந்தையில இருக்கிறப்பயே நமக்கு வந்து புகுத்தப்பட்ட எண்ணங்கள் வந்து அங்கே வந்து சேவ் ஆயிருக்குது. அப்போ வந்து புத்தி வருது. புத்தி வந்து இந்த இன்ஃபர்மேஷனை, மனம் பார்க்குற இன்ஃபர்மேஷனை எடுத்துக்குது. நினைவுகளில் ஸ்டோர் ஆகிருக்கிற, சித்தத்தில் ஸ்டோர் ஆகிருக்கிற இன்ஃபர்மேஷனையும் எடுத்துக்குது. எடுத்து இது ரெண்டத்தையும் அனலைஸ் பண்ணி, ஓ இப்போ நம்ம பார்க்குற பொருள் வந்து ஆப்பிள் அப்படின்னு நம்ம புத்தி தான் வந்து நமக்கு சொல்லுது. அடுத்து வந்து அகங்காரம். அகங்காரம் வந்து என்னென்னா, புத்தி கொடுக்குற நாலேஜை வச்சு இதை நாம் இதை நம்ம பயன்படுத்தலாமா வேண்டாமா, இதனால எனக்கு நல்லது நடக்குமா, இதனால் நான் வந்து சந்தோஷப்படுவேனா அப்படிங்கிறத வந்துட்டு அது வந்து சொல்லுது. இது நாலுமே வந்து அந்த கரணங்கள். அந்த கரணங்கள்னால் நமக்கு உள்ளே இருக்கிற விஷயங்கள். இது இதுக்கு நம்ம வந்து ஒரு உருவம் கொடுக்க முடியாது. இது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற நாலு விஷயங்கள். இதுதான் வந்து ஆன்மா ஆன்ம தத்துவத்தில் வர்ற இருபத்தி நாலு தத்துவங்கள். இதுதான் நம்ம சித்தர்கள் வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து எப்படி அவங்க கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்கன்னு நினச்சா ரொம்ப வியப்பாக இருக்குது. அவங்க எல்லாமே வந்துட்டு அந்த காலத்தில் ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகமும் விஞ்ஞானமும் ஒன்று தான். விஞ்ஞானத்தோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் தான் வந்து ஆன்மீகம். சரி, நம்ம நீங்கள் வந்து உங்களுக்கு இதை பற்றின இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப்பில் வந்து இலங்கை ஜெயராஜ் அப்படின்னு முப்பத்தாறு தத்துவங்கள்னு போட்டிங்கன்னா அவங்க வீடியோ வரும், டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் ஃபர்தராக விருப்பப்படுறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இன்னைக்கான பாடலுக்கு போகலாம். இது வந்து தந்திரம் மூணில் வந்து பாடல் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. கழிகின்ற அப்பொருள் காண இலாதார் கழிகின்ற அப்பொருள் காணலும் ஆகும், கழிகின்ற உள்ளே கருத்துற நோக்கில் கழியாத அப்பொருள் காணலும் ஆமே. இந்த பாடலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முப்பத்தாறு தத்துவங்களோட உண்மை பொருளை வந்து அறியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, இறைபக்தியில் வந்து நம்ம முழுமையாக ஈடுபட்டிருந்தோம், இறைவனை வந்து நம்ம தியானிக்கிறோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து உள்ளுணர்வில் வந்து இறைவனே வந்து இந்த தத்துவங்களுக்குடைய பொருட்கு பொருளை வந்து விளங்க செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஒரு வரி பார்க்குறோம், உள்ளே கருத்துற நோக்கில் அப்படிங்கிறப்ப வந்து அது ஆத்ம விசாரணை பண்ணுறதை வந்து குறிக்குது. நம்ம வந்து கொஞ்சம் சிந்திக்கணும், எல்லாத்தையும் வந்து நம்மளும் முயற்சி எடுத்து நம்மளும் சிந்திக்கிறப்போ வந்துட்டு இறைவன் வந்து அதுக்கான பதிலை வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. நன்றி.